எல்லாருக்கும் வணக்கம் மக்களே, நான் உங்களில் ஒருவன் பேசுகிறேன். நாம் இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போகிற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, வரப்போகும் தேர்தல்களில் அவங்களுக்கு இந்த தொகுதி எப்படியெல்லாம் வெற்றி பெற வைக்க போகுது, இல்லை தோல்வியை வர வைக்க போதா, இல்லை ஒரு கணிப்பை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தென்காசி மாவட்டத்தில் இருக்க ஆலங்குளம் தொகுதி தான் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஆலங்குளம் தொகுதி பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினாறு முறை வந்து சுதந்திரம் பெற்றதற்கு பின் இந்த இடத்துல எலெக்ஷன்கள் நடந்திருக்கு. இந்த பதினாறு முறை எலெக்ஷன்களில் இந்த இடத்துல அதிமுக தான் அதிக முறை வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினாறுல வெற்றி பெற்றிருக்காங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வெற்றி பெற்றிருக்காங்க. இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து காந்தி காமராஜ் நேஷனல் காங்கிரஸ் சார்ந்தவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆலங்குளம் தொகுதி பதினாறு தேர்தல்களில் ஐந்து முறை திமுகவும், ஐந்து முறை அதிமுகவும், நான்கு முறை இந்திய தேசிய காங்கிரஸும், ஒரு முறை வந்து இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டும், ஒரு முறை காந்தி காமராஜ் நேஷனல் காங்கிரஸ் சார்ந்தவங்களும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஆலங்குளம் தொகுதி சட்டமன்ற தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில் நம்ம கடந்த இரண்டு தேர்தல்கள் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ரெண்டாயிரத்தி பதினாறை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில பூங்கோதை அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு எண்பத்தெட்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தொரு வாக்குகளும் நாற்பத்தாறு புள்ளி ஐம்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதிமுக சார்பில் கே ஹெப்சி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு எண்பத்தி நாலாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு வாக்குகளும் நாற்பத்தி நாலு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா தேமுதிக தான் நிறுத்தியிருக்காங்க. தேமுதிக சார்பில் ராஜேந்திரநாத் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு ஏழாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலு வாக்குகளும் நாலு புள்ளி ஒரு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாலாம் இடத்துல Bharatiya Janata party S P Anburaj Subramanian அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபது வாக்குகளும் ரெண்டு புள்ளி நாலு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில இந்த தடவை அதிமுக வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா பால் மனோஜ் பாண்டியன் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு எழுபத்தி நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி மூணு வாக்குகளும் முப்பத்தாறு புள்ளி எண்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து டிஎம்கே சார்பில் போன தடவை எம்எல்ஏவா இருந்த பூங்கோதை அவர்கள் தான் இந்த இடத்துல வந்து எம்எல்ஏவா இருக்காரு, இருந்தாங்க, போட்டிட்டு இருக்காங்க. டிஎம்கே சார்பில் எழுபதாயிரத்தி அறுநூத்தி பதினாலு வாக்குகளும் முப்பத்தஞ்சு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் ஹரிநாடார் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஏழு வாக்குகளும் பதினெட்டு புள்ளி எழுபது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவரு மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்க எம் சங்கீதா எஸ்கே அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு பன்னெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்பது வாக்குகளும் ஆறு புள்ளி ரெண்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க.
இந்த இடத்துல வந்து திமுகவோட தோல்விக்கு காரணம் அந்த ஹரிங்கிறவங்க போட்டியிட்டதா இருக்கக்கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா ஹரி அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு புள்ளி எழுபது சதவீதம் வந்து இந்த இடத்துல வாக்குகள் வந்து இண்டிபெண்ட் கேண்டிடேட்டா இருந்து பெற்றிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஆலங்குளம் தொகுதி, நம்ம ஆலங்குளம் தொகுதி மக்களவைத் தேர்தல் நிலவரங்களை பார்த்துடலாம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மக்களவைத் தேர்தல்களில் இரண்டு தேர்தல்களை நம்ம எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பொறுத்த பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல திமுக சார்பில் போட்டியிட்ட எஸ் ஞான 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 திரவியம் அப்படிங்கிறவர் தான் அந்த இடத்துல போட்டிட்டு இருக்காரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூத்தோராயிரத்தி இரநூத்தி இருபத்தொம்போது வாக்குகளும் நாற்பத்தி மூணு புள்ளி முப்பத்தொரு சதவீதமும் இந்த தொகுதியில் பெற்று இந்த இடத்துல அவங்க இந்த தொகுதி அதாவது தென்காசி திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியாக வருது. ஸோ அந்த இடத்துல திமுக வெற்றி பெற்றிருக்கு, ஞானரத்னம் வெளி வெற்றி பெற்றிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதிமுக சார்பில் பால் மனோஜ் பாண்டியன் அவர் தான் போட்டிட்டு இருக்காரு. அவரு எழுபத்தி ஓராயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு வாக்குகளும் முப்பத்தி மூணு புள்ளி எழுபத்தி ஏழு சதவீதமும் வந்து வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ஒரு நல்ல, ஏன்னா அதிமுகவுக்கு அந்த டைம்ல மிகப்பெரிய அளவில் வாக்குகள் வந்து இந்த இடத்துல வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் இந்த இடத்துல பி சத்யா அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு பதினோராயிரத்தி முந்நூறு வாக்குகளும் அஞ்சு புள்ளி மூணு ஆறு சதவீதமும் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த ஆண்டு நடந்த தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில மீண்டும் வந்து திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக சார்பில் ராபர்ட் ப்ரூசி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காங்க. எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு வாக்குகளும் முப்பத்தெட்டு புள்ளி எண்பத்தெட்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க மிகப்பெரிய வாக்குகளை இவங்க பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா என்டிஏ சார்பில் பாரதிய ஜனதா பார்ட்டியை இப்போ தலைவராக இருக்கிற நயினார் நாகேந்திரன் தான் போட்டிட்டு இருக்காரு. அவர் ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வாக்குகளும் இருபத்தி ஏழு புள்ளி பதினாலு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவர் மிகப்பெரிய அளவில் வாக்குகளை வாங்கியிருக்காரு. பட் ஆனால் அதிமுக பார்த்தீங்க அப்படின்னா ஜான்சி ராணி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தொம்போது வாக்குகளும் பத்து புள்ளி நாற்பத்தாறு சதவீதம் மட்டும் தான் இந்த இடத்துல பெற்றிருக்காங்க. ஏன்னா அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில மிகப்பெரிய அளவில் டிராபேக்கை சந்திச்சிருக்காங்க. நம்ம ஏற்கனவே வந்து கன்னியாகுமரி தொகுதி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற தொகுதியெல்லாம் பார்த்தோம். அந்த இடத்துல நாம் தமிழரை விட வந்து நாலாயிரம் வாக்குகள் மூணாயிரம் வாக்குகள் தான் வந்து அதிமுக தனிச்சு போட்டிருந்தாங்க, போட்டிட்டு வாங்கியிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா தென்காசிலையும் இந்த தொகுதி ஆலங்குளம் தொகுதியும் அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் கம்மியாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஆனால் இந்த தொகுதியில் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா என்டிஏ இருக்கிற பாஜகவோட சேர்ந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் வாக்குகள் வந்து வெற்றி பெறும் அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அதே சத்யா போட்டிட்டு இருக்காங்க. எம் அவங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து மிக ஒரு எப்படின்னா ஒரு பதினஞ்சாயிரத்தி இரநூத்தி முப்பது வாக்குகளும் ஏழு முள் ஏழு புள்ளி ஒன்று மூணு சதவீதமும் பெற்று அவங்களுக்கு உண்டான வாக்குகளை வந்து இந்த இடத்துல சேகரிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஆலங்குளம் தொகுதி நாலு தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பத்தி நாலு சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முப்பத்தி மூணு புள்ளி எழுபத்தி ஏழு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முப்பத்தாறு புள்ளி எண்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பத்து புள்ளி நாற்பத்தாறு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வாக்குகளை கொஞ்சம் சரிஞ்ச நிலையில இவங்க காணப்படுறாங்க. ஸோ அது எந்த வகையில எப்படி இருக்க போகுது, இபிஎஸ் அவர்கள் எப்படி வந்து முன்னேறி வரப்போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா அவருக்கு பல பிர பல வகையில பல பிரச்சனைகள் இருக்கு. ஸோ அதிமுகவை எப்படி நிலைநாட்ட போறாங்க, இந்த தடவை எப்படி ஆட்சியை பிடிக்க போறாங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்து திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பத்தாறு புள்ளி ஐம்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாற்பத்தி மூணு புள்ளி முப்பத்தொரு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முப்பத்தஞ்சு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முப்பத்தெட்டு புள்ளி எண்பத்தெட்டு சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல வந்து ஒரு கணிசமான வாக்குகள் வந்து வெற்றி பெறும் நோக்கில் வந்து அதிமுகவுக்கு இந்த இடத்துல வாக்குகள் பெற்றுட்டு இருக்காங்க திமுக கூட்டணி அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா இந்தியன் நேஷனல் காங்கிரஸோட ஆதரவு இருக்குங்காட்டி இங்க வாக்குகள் அதிகமா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒன்று புள்ளி மூணு சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அஞ்சு புள்ளி மூணு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆறு புள்ளி ரெண்டு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஏழு புள்ளி ஒன்று மூணு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து வாக்குகளை வந்து ஒரு டீசெண்டான வாக்குகளை வந்து இந்த இடத்துல வச்சிருக்காங்க. அதாவது கம்மியா இருந்தாலும் அவங்களுக்கு தேவையான வாக்குகளை வச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஆலங்குளம் தொகுதி வாக்காளர்கள் நிலவரங்களை பார்த்துப்போம். மொத்த வாக்காளர்கள் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தொன்பதாயிரத்தி நானூத்தி எண்பத்தாலு நானூத்தி எண்பத்தி ஏழு பேர் வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ரெண்டு ஆண்களும் ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. மூன்றாம் பாலினத்தவர்கள் இருபது பேர் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் ஏஜ் வைஸ் கேட்டகரியில பாத்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தோரு ஆண்களும் நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது பெண்களும் இந்த இதுல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. முப்பத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி நூத்தி முப்பத்தி நாலு ஆண்களும் ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஐம்பத்தி நாலு வயசுல இருந்து அறுபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கு அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா இருபத்தொன்பதாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு ஆண்களும் முப்பத்தோராயிரத்தி முன்னூத்தி பதினெட்டு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. ஆஸ் யூஷுவல் பெண்கள் வந்து இந்த தொகுதியில ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் பேர் வந்து அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அது வந்து யங்ஸ்டர்ஸோட வாக்குகளும் இந்த இடத்துல அதிகமா இருக்கு. ஆலங்குளம் தொகுதி வா அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆலங்குளம் தொகுதி வாக்குப்பதிவு சதவீதங்கள் கடந்த எட்டு தேர்தல்கள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துருவோம். அந்த வகையில் பார்க்குறப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுல எழுபத்தொம்பது புள்ளி நாற்பது சதவீதமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒண்ணுல அறுபத்தொம்பது புள்ளி ஐம்பது சதவீதமும், அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல எழுபத்தி ரெண்டு புள்ளி தொண்ணூறு சதவீதமும், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அறுபத்தஞ்சு புள்ளி நாற்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி ஆறுல எழுபத்தி நாலு சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எண்பத்தொரு சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினாறுல எழுபத்தெட்டு புள்ளி எழுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எழுபத்தொம்பது புள்ளி தொண்ணூறு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வாக்குகளை வந்து ஒரு எண்பது பர்சன்ட் வாக்குகள் பக்கமாக வாங்குறத வச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த மக்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வாக்குகளை செலுத்திட்டு தான் வராங்க எல்லா தேர்தலையும். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு எழுபத்தொம்பது புள்ளி எண்பத்தி ஏழு சதவீத வாக்குகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அது ஏன்னா இந்த மக்கள் கண்டிப்பாக நூறா பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து ஆலங்குளம் தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆலங்குளம் தென்காசி மாவட்டத்தில் இருக்க ஆலங்குளம் தொகுதியை பொறுத்தளவுக்கு தி அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு புள்ளி ஜீரோ ஆறு சதவீதமும் எழுபத்தெட்டாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தெட்டு வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இவங்க கடந்த தேர்தல்களில் அதிக முறை வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் மிகப்பெரிய அளவில் வாக்குகள் வந்து கொஞ்சம் ட்விஸ்ட் ஆயிடுச்சு. பட் ஆனால் பாஜக இப்போ கொஞ்சம் இணைந்து இந்த தொகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு ஏன்னா அவங்க ஒரு முப்பத்தெட்டு பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க.
அதனால அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து திமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தாறு புள்ளி எண்பத்தி ரெண்டு சதவீதமும் எழுபத்தாறாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தெட்டு வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஆக மொத்தத்தில் இந்த தொகுதியில ஒரு இழுபறி தொகுதியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா போன தடவை வந்து அந்த ஹே ஹரி அப்படிங்கிறவங்க போட்டியிட்ட காரணத்தினால கொஞ்சம் வாக்குகள் அதிகமாக பெற்று வெற்றி பெற்றிருக்காங்க. பட் ஆனால் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்திலேயே இந்த ஆலங்குளம் தொகுதி திமுக கண்ட்ரோலில் இருந்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து பர்சன்ட் வாக்குகளுக்கு பக்கமாக தான் வெற்றி பெற்றிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல. ஸோ அந்த வகையில் வந்து இவங்களை குறைச்சும் இந்த இடத்துல மதிப்பிட முடியாது. ஸோ அந்த வகையில் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த இண்டிபெண்ட் கேண்டிடேட்டாக தான் போன தடவை தோல் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஸோ இந்த தடவை எப்படி வந்து திமுக கூட்டணி மீ மீண்டும் மேலே வர போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா இந்த இந்த தொகுதியில் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுகவுக்கு ஒரு நல்ல வாக்கு வங்கி இருக்கிறது நம்மளால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலையும் பார்க்க முடிஞ்சுது. ஸோ கண்டிப்பாக ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அதிமுகவும் பாஜகவும் இணைந்துமே இந்த தொகுதியில் வந்து இவங்களை பீட் பண்ண முடியல. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப இது கொஞ்சம் கொஞ்சம் சப்போர்ட்டாக தான் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ என்ன எப்படி இருந்தாலும் என்ன நடக்க போகுது, எப்படி பண்ண போகிறாங்க. ஏன்னா திமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆலங்குளம் தொகுதியை கண்டிப்பாக அவங்க கைப்பற்றுறதுக்கு மிகப்பெரிய அளவில் போராடுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அது எப்படி நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஆலங்குளம் தொகுதியில் பத்து புள்ளி ஒரு சதவீதமும் பத்து புள்ளி ஜீரோ ஒரு சதவீதமும் இருபதாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி நாலு வாக்குகளும் பெரு மேலே வருவதற்கு நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாம் தமிழர் கட்சிகளை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சீமான் அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் தெற்கு மாவட்டங்களில் அவங்களோட ஆதிக்கம் வந்து அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா கீழே அதாவது மதுரைக்கு கீழே இருக்க மாவட்டங்களான கன்னியாகுமரி கன்னியாகுமரியில் திருநெல்வேலி, தென்காசி, அப்புறம் நம்ம தூத்துக்குடி அந்த மாதிரி பகுதிகள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் வாக்குகள் வந்து நாம் தமிழருக்கு அதிகமாகவே, ஏன்னா பத்து பர்சன்ட் மேலே வந்து எல்லா இடத்துலையும் வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த தடவையும் அதனால வந்து பத்து பர்சன்ட் வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து தமிழகத்துக்கு புதுவரவாக வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை இந்த தொகுதியில பொறுத்தளவுக்கு பதிமூணு புள்ளி அறுபத்தொன்பது சதவீத வாக்குகள் வாங்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இருபத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா இந்த இருபத்தெட்டாயிரம் வாக்குகளும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யங்ஸ்டர்ஸோட யங் அந்த யங்ஸ்டர் பட்டாளத்தோட வாக்குகள் வந்து கண்டிப்பாக வரத்துக்கு, ஏன்னா முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த எல்லா தொகுதியிலும் ஒரு அறுபது நாற்பது நாற்பத்தி ஏழு பர்சன்ட் பக்கமாக இருக்காங்க. நாற்பத்தேழு ஐம்பது ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் மேலே இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ இது வந்து கண்டிப்பாக வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ அவங்க எல்லாருமே ஓட்டு போடுவாங்களா அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்தாலும் ஒரு கணிசமான வாக்குகள் வந்து கண்டிப்பாக வந்து நாம் தமிழக வெற்றி கழகம் பெறும் இந்த தொகுதி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இப்படி இருந்தால் எப்படி வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்தந்த கூட்டணிகள் அமைஞ்சா எப்படியெல்லாம் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணியில பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் இணைந்தாங்க அப்படின்னா முப்பத்தெட்டு புள்ளி ஜீரோ ஆறு சதவீத வாக்குகள் வாங்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த தொகுதியில பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவும் பாஜகவும் தான் மிகப்பெரிய அளவில் போட்டி இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு வாக்குகள் சேகரிக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பாமகவுக்கு இந்த தொகுதியில் மிக சொற்பமான வாக்குகள் தான் ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே விழுந்திருக்கு, வெறும் அறுநூறு ஓட்டு என்பதுதான். ஸோ தேமுதிகவும் போன தடவை தனிச்சு நின்று இந்த இடத்துல வந்து அந்த அளவுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணலை. ஸோ இது வந்து தமிழ் மாநில காங்கிரஸுக்கு இந்த அவங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கீழே அந்த அந்த சிவகங்கை, இந்த நாகப்பட்டினம் அந்த மாதிரி இடத்துல தான் கொஞ்சம் பவர் அதிகம். ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தெட்டு புள்ளி ஜீரோ ஆறு சதவீதம் வந்து அதிமுகவும் பாஜகவும் இணைந்து இந்த இடத்துல செயல்பட்டாங்க அப்படின்னாலே முப்பத்தெட்டு சதவீத வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த வாக்குகளை வச்சு வெற்றி பெறுவதற்கும் இவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்ம மறுக்க முடியாத உண்மையாக இருக்குது. அடுத்து திமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், மக்கள் நீதி மய்யம், அதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி போன்ற கட்சிகள் வந்து இந்த இடத்துல அதிக அளவில் இருக்க காரணத்தினால முப்பத்தாறு புள்ளி எண்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த வாக்குகள் வந்து கிட்டத்தட்ட அந்த இண்டிபெண்ட் கேண்டிடேட் ஹரிநாடார் அப்படிங்கிறவங்க அவங்க பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெண்டுல யாருக்காச்சும் சப்போர்ட் பண்ணாங்கன்னா அவங்க மிகப்பெரிய அளவில் வாக்குகளை சேகரிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஒரு தென்காசி மாவட்டத்தில் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக அந்த இதில் இருக்க காரணத்தினால ஸோ அது எப்படி நடக்க போது, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா அதிமுக கூட்டணிக்கு ஆதரிக்கிறாரா இல்லை திமுக கூட்டணிக்கு ஆதரிக்கிறாரா பொறுத்து இந்த பர்சன்டேஜ்கள் இந்த பர்சன்டேஜ்கள் வந்து அவரோட வாக்குகள் வந்து எப்படியும் அவருக்கு பதினெட்டு பர்சன்ட் வாக்குகள் வந்து அந்த இடத்துல விழுந்திருக்கு அப்படின்னா குறைஞ்சபட்சம் இந்த தடவை பதினஞ்சு பர்சன்ட் வாக்குகள் கூட விலகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்படி விழுந்துச்சு அப்படின்னா மிகப்பெரிய அளவில் ரெண்டு கட்சியில யாருக்கு சப்போர்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ அவரோட மென்டாலிட்டி, மனநிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம அப்புறம் பேசலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில் பத்து புள்ளி ஜீரோ ஒரு சதவீத வாக்குகள் வாங்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா அவங்க தனிச்சு தான் போட்டிடுவான் அப்படிங்கிறத அவங்க எல்லா இடத்துலையும் தெரிவித்த காரணத்தினால ஸோ இந்த தடவையும் அந்த மாதிரி தான் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அப்படி கூட்டணிகளோட செயல்படணும் அப்படின்னா இந்த இடத்துல அதிமுகவோட செயல்பட்டாங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் அதிமுகவுக்கும் வெற்றி கிடைக்கும். இந்த எப்படியும் தென்காசி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களில் ஒரு நாலஞ்சு தொகுதி கண்டிப்பாக வந்து அதிமுக கூட்டணியில் நாம் தமிழருக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நாம் தமிழர் அதை பற்றியெல்லாம் யோசிக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவங்க வந்து தனிச்சு தான் போட்டிடுவேன் அப்படிங்கிறதுல அவங்க உறுதிப்பாடோட இருக்க காரணத்தினால அது கண்டிப்பாக இந்த தடவை ந நிறைவேறும் அப்படிங்கிறதுல நிறைவேறும் அப்படி நிறைவேறுமா அப்படிங்கிறதே மிகப்பெரிய அளவில் சந்தேகமாக இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப தனிச்சு போட்டியிடுற நாம் தமிழருக்கு பத்து பர்சன்ட் வாக்குகள் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நாம் பார்க்க முடியும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்துக்கு புது வரவாக இருந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்தளவுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இப்போ வரைக்கும் கூட்டணிகளை பற்றி எங்கேயுமே விவாதிக்காத காரணத்தினால பதிமூணு புள்ளி அறுபத்தொம்போது சதவீத வாக்குகள் கண்டிப்பாக பெறுவதற்கு தனிச்சு போட்டியிடுற தமிழக வெற்றி கழகத்துக்கு வாய்ப்புகள் இருக்கிறத டிவிகே அவர்கள் உறுதி செய்யணும். தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விஜய் அவர்கள் மிகப்பெரிய அளவில் போராட்டம் வந்து அவர் அவர் வந்து மக்களை சந்திக்கிறதே அவருக்கு ஒரு போராட்டமாக இருக்க காரணத்தினால அதையும் சமாளித்து அவர் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் பார்த்துட்டு இருந்தார். பட் ஆனால் அதில் கரூருக்கு இன்சிடென்ட்க்கு அப்புறம் கொஞ்சம் அவரே மனசுடைஞ்சு பயங்கரமான, ஏன்னா நம்ம நியூஸ்லாம் பார்த்தோம், தன்னோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் மிகப்பெரிய வருத்தத்தை கொடுத்துருந்துச்சு. ஸோ அதையெல்லாம் இவர்கள் மீறி எப்படி வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணி இந்த தகுதியை வெற்றி தொகுதியில் வெற்றி பெற வைக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் அவரோட ரசிகர்கள் கண்டிப்பாக வந்து விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் சப்போர்ட்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அந்த அந்த சப்போர்ட் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ஸோ கண்டிப்பா வந்து விஜய் அவர்கள் இத கண்டிப்பா மனசுல வச்சு வேலை செய்யணும். இந்த காணொளி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் மக்களே. கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு எதுவாக இருந்தாலும் தெரியப்படுத்துங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொகுதி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல போயிட்டுருக்கோம். கண்டிப்பா உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.